ஒரே ஒரே ஒரு முத்தண்ணா உத்தம முத்திரேசப்பண்ணா.
வண்டிக்காடு காணு காலிலிட்டு வளத்தாடி கம்புகளும் தோளிலிட்டு
பட்டுக்கான மணி தாளிலிட்டு கம்பிகையில் தோளிலிட்டு
காட்டுக்கு போவதும் வீட்டுக்கு வருவது கட்டப்பொம்மூராத திட்டம் அது.
காட்டுக்கு போவது வீட்டுக்கு வருவசம் கட்டப்போமராசா உத்தரவு.
கோண கொண்ட ஒரு மாலுங்கட்டி எங்க குத்து கடப்பார தோளிலிட்டு
கொண்ட ஒரு மாளும் கட்டி நம்மள குத்தங்கடப்பாற கையில் வைத்து
காட்டுக்கு போவதும் வீட்டுக்கு வருவது கட்டப்பொம்மூராத திட்டம் அது.
காட்டுக்கு போவது வீட்டுக்கு வருவதும் கட்டப்போமராசா உத்தரவு.
முள்ளு பட்டிய முத்தப்ப நாயக்கர் 300 பேத்துக்கு படத்தலைவர்.
உள்ளுப்பட்டி முத்தப்ப நாயக்கர் 300 பேருக்கு படைத்தலைவர்.
நாகல்லாபுரம நாகப்ப நாயக்கர் 400 பேத்துக்கு படத்தலைவர்.
நாகலபுரம நாயப்ப நாயருக்கு 400 பேருக்கு படைத்தலைவர்.
குளத்து ஊர்ல சுப்பையா நாயர் கோபத்தில மிக வல்லவரா.
நம்ம குளத்தூரு சுப்பைய நாயக்கர் கோபத்திலே மிக வல்லவாரா.
கட்டப்பொம்மன் என்று பேரு சொன்னல்லங்க காகம் பறக்காது பாந்தையில.
கட்டப்போராசம சொன்னா ஒரு காகம் பறக்காது பாஞ்சையிலே.
ஊமத்துரை என்று பேரு சொன்னல்லங்க ஊக்கம் பிறக்கும் பாந்தையில.
ஊமத்துர ராச பேரு சொன்னா எங்கள் ஊக்கங்கோராயாது பாஞ்சையிலே.
கண்ணு முழிக்குள்ள ஜீவன் இருந்தாலும் கம்பல்ல தார்வாக்கு பொல்லாதது.
இங்கே சீமையிலே எங்கள் கம்பளத்தார் குளம் பொல்லாதது.
தொண்டை குள்ளிக்குள்ள ஜீவன் இருந்தாலும் தோற்குள்ள வாக்கு பொல்லாதது.
இங்கே சீமையிலே எங்கள் துக்குளவார் குளம் பொல்லாதது.
ஆத்து ஊர்ல அல்லா சாய்வு அண்ணனும் தம்பி ரெண்டு
ஆத்தூரு ஐயா தவி அண்ணன் தம்பி 2 பேரும்
அண்ணனும் தம்பி எங்க படத்தால் 1000 பட்டாள வெட்டிடுவா.
அண்ணன் தம்பி கம்பெடுத்தான் 1000 பேரை விரட்டிடுவான்.
1000 கம்பளம் 100 பரிவாரம் ஆண்டு வருகிறான். 1000 கம்பளம் 100 பரிவாரம் 64 படவீரர்களோடு பாஞ்ச பகுதியில் சக்கதவி கிருமினாலையும் கட்டோமராஜ உமத்தன் சொல் பிரகாரம் 96 கிராமக்களும் பல மமெல்லாம் ஒரு முகத்தோடு சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறோம். அப்படி வாழ்ந்து வர சமயத்தில் 6000 மைல் காப்பால் இருந்த அந்நிய நாட்டு ஆங்கிலேயன் நம்ம நாட்டுக்குள்ளே ஆட்டுத்தொலை அளவிடம் கட்டு வந்தவர்கள்.
இங்கிருந்து நெல்வாங்க பாளையங்கோட்டை கருத்தக்கொட்டாரம் சென்றோம். சென்ற இடத்தில் வேங்கிச்சமான வேளாண்டி வீரன், கரடிச்சமான கற்பனத்தவர், படைச்சமான பாண்டியத்தவர் மூவரும் காவலுக்கு இருந்தார்கள். போய் நெல் கேட்டோம். மூன்றும் தகாத முறையில் பேசிய காரணத்தினால் மூன்று பேரையும் அடித்து கொன்று விட்டு 110 நெல்லுகளை அள்ளி வந்து விட்டோம். இந்த விவரத்தை மகாராஜன் தெரிவித்தால் என்ன தெரிவித்தால் தெரியவில்லை. இன்னும் என்னோடு வந்து இவர்களை அழைத்து மகாராஜ் சந்திப்போம். கிளியாட்டி எங்களுக்கெல்லாம் மாலை அணிவித்து ஏப்பா அவங்க ஐயா கமரை மட்டும் பெரிய பெரிய சால்வையாக எடுத்து பொத்திக்கிட்டாங்க.
சரி,
ஏன் நம்மளுக்கு ஒரு 50 ரூபாய்க்கு துண்டு எடுத்து போட்டால் நட்டமாக விட்டு போவாங்க?
உனக்கு சிமெண்ட் சாக்கரு காலையில கட்டிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் இல்லை, இவங்களுக்கு போய் நம்ம எதுக்கு துண்டு எடுத்து போடணும்?
அப்படி இல்லை, இந்த இந்த
அதுலேயும் எங்கள் அப்பா
துண்டு எடுக்க 100 ரூபா வச்சுக்கோ. நீ யார் துண்டு கட்டி குளி மிச்சமா
இந்த மாலை 70 ரூபா, இந்த 70 ரூபாய்க்கு இந்த மாலை 70 ரூபா. இது காலையில் தூக்கி போட்டால் நாய் இழுத்துக்கு தெரியும்.
70 ரூபாய்க்கு போடலாம்ல.
அந்த 70 ரூபாய்க்கு ஒரு துண்டை போட்டுருக்கலாம்ல.
அதுலேயும் எங்கள் அப்பா ரொம்ப பீத்திக்கிட்டார்.
என்ன?
வைப்பார் போடா, கூதல் தாங்க முடியலை, குளிர் தாங்க முடியலை, எப்படி உனக்கு ஒரு சால்வை ஓடுவாங்க, எனக்கு ஒரு சால்வை கட்டு வாங்கிட்டு வாடான்னு ரொம்ப பீத்துனார்.
சரி,
அதுலேயும் மனுஷன் எங்கள் அப்பனை மாதிரி வைப்பாரை புகழ்றதுல தினமும் ஒரு சொல்லாத வைப்பாரை பற்றி சொல்லாமல் இருக்க மாட்டார். அவர் அங்கேருந்து பீத்து விட்டார். இந்த மாலையை கொண்டு போய் தான் நாளைக்கு எங்கள் அப்பனை கொடுக்கணும்.
அவர் நல்ல மனுஷன் பாவம், அவருக்கு பிள்ளை வந்திருக்காரு அப்படின்னு ஊர் உலகம் சொல்லாம நல்லபடியா இருந்து என்னப்பா
எங்களுக்கெல்லாம் மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய கை தட்டுவீங்களே, நீங்கள் மூணு பேரும் போங்க. உங்களை யார் யூடியூப்பு கூப்பிட்டு வர சொன்னது? வைப்பார் புகழை
ஏய், மாலை கொஞ்ச நேரம் கிடந்தா மரியாதை மாலை, ரொம்ப நேரம் தொங்க போட்டுறாத, வேற மாதிரி தெரியுது. கலெக்டர்
அந்த மீசைக்கு அதுக்கு வித்தியாசமா தெரியும்.
பணத்தில் ஓடுற மாதிரி தெரியுதா?
அப்படி சாத்தி வச்சது மாதிரி இருக்கு.
எங்களுக்கெல்லாம் மாலை அணித்து மரியாதை செலுத்திய வாய்ப்பார் கிராமத்தர்களுக்கும் இந்த கட்டபொம்மு அம்சத்தார்களுக்கும் என் சார்பாகவும் எனது தந்தை அழகர்கள் சார்பாகவும் இந்த நாடக அமைப்பாளர் ஐயா அருமை ஐயா எங்கள் ஐயா பூசாரி அவர்கள் சார்பாகவும் இங்கே இந்த வைப்பார் கிராமத்தை உலகமெங்கும் தெரியப்படுத்தக்கூடிய அன்பு தம்பிகள் தங்கப்பாண்டி, கண்டிலான் தங்கப்பாண்டி, காடமங்கலம் முருகன், குருவேந்தல் பாண்டி அவர்கள் சார்பாகவும் நன்றி, நன்றி, வணக்கம். கிளியாட்டி சுப்புடு ரெண்டாப்பா ரெண்டாப்பா.
நாட்டுக்கு சேவை செய்யும் நாகரிக கம்பளங்க வந்தோம் ஐயா.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கம்பளங்கள் வந்தமையா.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கம்பளங்க வந்தோம் ஐயா.
ஐயா சேவை செய்ய நாகரிக கம்பளங்கள் வந்தமையா. ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கம்பளங்கள் வந்தமையா.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கம்பளங்க வந்தோம் ஐயா.
ஐயா ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கம்பளங்கள் வந்தோம் ஐயா. ஆத்தூரு கம்பளங்கள் வந்தோம் ஐயா. அழகாபுரி கம்பளங்கள் வந்தோம் ஐயா. ஆத்தூரு கம்பளங்கள் வந்தோம் ஐயா. அழகாரி கம்பளங்கள் வந்தோம் ஐயா.
பெட்டி மிருதங்கம் தாளம்.
1000 கம்பளம் 100 பரிவார் 64 படைவீருக்கு சொந்தமான பாளையங்குடிக்கு சென்று நெல் வாங்க சென்றோம். அதனுடைய விவரத்தை பெரிய ஆளுகிட்ட கேட்கணும். ஒரே
ஒரே ஏமிப்பா
அடே அப்பா மீசைய பாருங்களா அங்க அப்பா.
மீசையை பார்க்காதடா, இதை பாரு கம்ப.
எதை சே
அண்ணாடா மாவீரன் கட்டபொம்மன் யாருக்குமே பயப்படக்கூடாது, வெள்ளையனுக்கு அடிபணியக்கூடாதுன்னு போராட்டம் பண்ணி நம்மளுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க.
ம் சரி.
ஆனால் இங்கே வந்தால் ஒன்றுக்கு தாண்டா போகுது. ம் ஏன் பயம்?
ஏன் பய?
என்ன சொல்லிடுறாங்களோ, உள்ளே ஓன்றாங்களோ வெளியே வான்றாங்களோ
ஓஹோ, அதெல்லாம் நம்மளை சொல்ல மாட்டாங்க.
சொல்லுவாங்கடா.
எப்ப?
எப்பயுமே சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ஓஹோ,
உள்ளே ஓன்றா ஏப்பா ஐயா இங்கன்னா மாடு தள்ளிட்டு அவுத்து விட்றாங்க, வந்து உக்காருங்கய்யா. இந்த கூட்டம் நம்மளுக்காக இல்லைடா, நாடகத்துக்காக இல்லை, காலையில் லேசு பார்க்கறதுக்காக.
வேற? ஓஹோ
தூங்கி எழுந்திரிச்சா லேசு பார்க்க முடியாத ரேஸு, அதுக்காக முழிச்சுக்கிட்டே இருந்து ரேஸு பார்க்கறதுக்காக நட்டமே நிற்கிறாங்க.
ஓஹோ,
அவ்வளோதான், நாடகம் பார்க்கலாம் இல்லை.
சரி சரி சரி, இருக்காடி இருக்காடி இருக்காடி. ஓஹோ, என்ன என்னடா என்னடாப்ப?
என்ன ஓஹோ என்னடா ஓஹோ என்ன சொல்லுவேன்?
இல்லை என்னப்ப?
வணக்கம் தப்பு, அப்படி தப்பு.
ஆமாம் ஆமாம், காலில் குத்தி தொலைச்சிடாதா எரும மாடு. ஆ,
1000 கம்பல் 100 பழம் பார்த்து பழம் தக்காளி சொல்லிட்டு தொழில் மக்களும் பழம் மாமலாம் ஒரு முறை சந்தோஷமா வாழ்ந்துடும் இல்லையா?
இப்போ என்ன சொன்ன நீனு?
என்ன சொன்னாலும் புரியக்கூடாது.
என்ன சொன்னாலும் புரியப்படாதா?
புரிஞ்சுச்சுன்னா அடுத்த
நிறுத்தி நிதானமாக கொஞ்சம் இழுத்து சொல்லு பார்ப்பான்.
இழுத்து சொல்லவா?
கொஞ்சம் இழுத்து.
ஏய், 1000 கம்பளம் 100 பரிவாரம்.
அந்த முதல்ல சொன்னதை படபடன்னு சொன்னியே, அதை கொஞ்சம் இழுத்து சொல்லுவே பாப்பான்.
1000 கம்பளம் 100 பரிவாரம்
டேய் அதுக்குள்ளே விடிஞ்சிருமுடா.
நல்லா தானே ஒரு குண்டா சோறு தின்ன
ஏன்டா டேய்,
சந்தோஷமா வாழ்ந்து வர்றோம்.
வந்து வர்றோம் சமயத்தில்.
அப்படி வாழ்ந்து வர சமயத்தில் 6000 மதுரை கப்பால் அண்ணி நாடாயில் வரைக்கிட்டு வர்றியா?
மசுரா? என்ன மசுறு மட்டைன்னு பேசுற?
யார் மதுருன்றது?
நீ தானே இப்ப சொன்ன மசுருன்னு.
6000 மைல்.
மயில். ஓ மயில்.
ரே நம்ம கட்டபொம்மராஜா எதிர்பார்க்கணும், நம்மளாம் பேசிக்கிட்டு கூடாது.
ஓ சரி. ஓஹோ
கட்டபொம்மை மகாராஜாவை தான் எதிர்பார்ப்பாங்க.
சரி.
கட்டபொம்மராஜா ஜெய், கட்டபொம்மராஜா ஜெய்.
மகாராஜா ஜெய்.
கம்பளவர்களே, கோடங்கி நாயக்கவர்கள்
மகாராஜா,
ஹலோ.
நாங்களே நாங்களே நாங்களே
வருக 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 வருக.
வந்தோம் வந்தோம் வணக்கம் தந்தோம் மகாராஜா.
முள்ளப்பட்ட முத்தப்பா மாமா அவர்கள்
300 பேத்து பட தலைவர், நாலாயிரம் நாகப்பனாக்கிய 400 பேத்து பட தலைவர்.
அப்படி இருக்கும் பொழுது அப்படி இருக்க வேண்டும்.
ஆமா ராஜா.
கம்பளவர்களே, கோடங்கி நாயக்கர்களே,
மருமகனே, எல்லாரும் எல்லாரும் வந்திருக்கோம்.
சந்தோஷமா இருக்கின்றார்கள். அது போதும், அது போதும் ஐயா.
மருமகனை பார்த்தா எப்பயுமே எங்களுக்கு சந்தோஷம் தாங்க.
முள்ளப்பட்ட முத்தப்பா மாமா அவர்கள் வருக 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 வருக.
மகாராஜா வந்தோம் வந்தோம் வணக்கம் தந்தோமுங்க.
உங்கள் மதிப்புக்கு வணக்கம் தருகின்றேன். கம்பளவர்களே, கோடங்கி நாயக்கர்களே,
மகாராஜா எல்லாரும் வந்திருக்கோம்.
எல்லோரும்
சப்புடா
அதை நீ சொல்ற இல்லடா, அரை தொண்டையில என்ன எதுக்குடா அடிக்கிற?
எல்லோரும் வந்திருக்கோம். அப்படித்தானே
3 மாதம் லீவ் ஊத்தோன்னா தொண்டையும் அடைக்குது.
கம்பளவர்களே?
எனக்கு தொண்டை அடைச்சிச்சு.
டேய் டேய் டேய்,
ராதா என்னடா ராதா செல்விக்கு.
அதோட அதோட
முத்தப்பா மாமா அவர்கள் சந்தோஷமாக இருக்கின்றார்கள்.
ஆமராஜா, சக்கரை விற்கிறனாலையும் தங்க நல்வாக்களையும் எந்த வித குறையும் இல்லாமல் வாழ்ந்து வர்றோம்.
இப்படி சொல்லு, விவரமா சொல்லு.
அவ்வே
அட காலைல குத்துறாதா ஏறுமா மாடு.
கம்பளவர்களே,
மகாராஜா,
தாங்கள் 1000 கம்பளம் 100 பரிமாணம் 64 படைத்தவர்களும் சந்தோஷமா இருக்கின்றார்கள்.
நல்லா சந்தோஷமா இருக்க சொல்றான்.
எதுக்கு எந்திரிச்சு போறாங்க?
தாங்கள் கையில் வைத்திருக்கும் வளரி கம்பை வைத்து
அங்க கவனி, அங்க எதுக்கு பாக்குற?
கம்பு வச்சுக்களும் கத்து வச்சுக்களும் கற்றுக் கொடுத்தவர் முள்ளப்பட்ட முத்தப்பா மாமா அவர்கள்
அங்கதான் நீ எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு?
300 பேருக்கும் படைக்க தலைவர் தாங்கள். பலன் பத்தாதையா
ஆமாங்க, பழம் பத்தாதா? என்னடா மருமகன் எப்போ போய் பழம் பத்தாதுன்றாரு?
என்ன பலம்னு விவரமா கேளு.
மாமனார் அவர்களே?
பழத்தை உங்க கூட தானே கொடுத்தோம்.
ஏய்யா, என்னிடம்
சக்கரையில் பூஜை பண்ணிட்டு வந்து
உண்மையாத்தானே தாங்கள் கொடுத்தீர்களா?
அங்கே தான் கொடுத்தோம்.
சரி.
சக்கரை கோயிலில் பூஜை பண்ணிட்டு வந்து வாழைப்பழத்தை உங்கள்கிட்ட கொடுத்தோம், பழமும் கொடுத்தோம்ங்க.
ஓ, தாங்கள் சக்கமால் பூசாரி,
சொல்லி அப்படி
ஆமாம் ராஜா, கொக்கரை பூதி வச்சு வடக்கு சிந்தியாகி போயிடுவோம்.
அப்படித்தானே? அப்படியா? அப்படியானால்
எல்லாரும் நெல் வாங்க போனோமுங்க.
சென்றீர்கள்.
தாங்கள் தெரிவித்த வண்ணம் 1000 கம்பளம் 100 பரிவாரம் 64 படவர்களோடு பாளையங்கோட்டை கருத்தக்கோட்டான் சென்றோம்.
சரி,
செல்லும் வழியில் எட்டாயிரம் எல்லாத்திலும் மேய்ந்து விழுந்த எட்டப்பன் சொந்தமான 800 மாடுகளையும் மந்திரியார் ஓட சொன்னாங்க.
சபாஸ்.
ரூபாய் சொல்லிக்காங்கம்மா.
ஆமையா, பாசத்துக்குரிய மாமா அவர்கள், வெள்ளமாச்சம்பட்டி கிராமம் நாகராஜ் மாமா அவர்கள் எனக்கு அன்பளிக்கின்றார்கள். மாமா அவர்களுக்கு நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நெல் வாங்க போனோமுங்க. போனோம்டா.
சென்றீங்கய்யா?
எல்லாரும் போனோம்.
எல்லாரும்
நெல் வாங்க போனோம்.
போனீர்கள்.
1000 கும்பலம் 100 பேர் வரும். 67 படவர்கள் கூட நெல் வாங்க போனோம்.
சரி,
போனோமா?
ஆமா போனோம்.
எல்லாரும் போனோம்.
எல்லோரும் சென்றீர்கள்.
போனோமா?
போனோம்னு அடுத்து சொல்ற மற
சென்ற போறோம்.
எல்லாரும் போனோமுங்க.
சரி,
எங்க போனோம்?
எங்கு சென்றீர்கள்?
அட அடுத்து மறந்துட்டியா? சொல்லி தொலையா.
பாளையங்கோட்டை.
அடுத்து என்ன சொல்லணும்?
நான் என்ன சொல்றேன்,
நெல் வாங்க பாளையங்கோட்டை கருத்தக்கோட்டான் போனோமுங்க.
இந்த கத்திக்கு வேலை
போகும் வழியிலே 8000 எல்லாத்திலிருந்து மேய்ந்து கொண்டு இருந்தால் எட்ட பொண்ணு சொந்தமான 800 மாடுகளையும் மந்திரியார் ஓட சொன்னாங்க.
என்ன தெரிவித்தார்கள்?
அப்போ நான் சொன்னேன், ஐயா மந்திரியாரே, எட்டப்பன் நம்மளுக்கு ஏற்கனவே பகையாக இருக்கிறது, இந்த மாட்டுக்கெல்லாம் ஓட சொல்றியே காரணம் என்னன்னு கேட்டேன்.
சரி, உண்மை. தாங்கள் கேட்டீர்கள்.
மந்திரியார் சொன்னாங்க, கம்பல்தார்களே, பாளையங்கோட்டைக்கும் பாஞ்சாங்குறிச்சி வெகு தூரம் இருக்கிறது, நெல்லுகளாக வாங்கினா தலைச்சமையை சுமந்துட முடியாது, பொது ஓட்டி ஏற்றிட்டு வந்து மாட்டுகளை திருப்பி காட்டு வழியே ஓட்டி விட்டுன்னு தெரிவிச்சாங்க.
என்ன தெரிவித்தார்? இருக்கின்றது. சரி, தாங்களிடம் தாங்கள் என்ன தெரிவித்தார்கள்?
சொன்னாங்க. 800 மாட்டையும் ஒன்று கூடாமல் ஓட்டிட்டு போனோமுங்க.
என்ன தெரிவிக்கின்றார்கள்? எல்லோரும்
ஒரு மாட்டை கூட ஒதுங்க விடாம. அங்கே கோட்டை காவலாளியாக வேங்கிச்சமான வேளாண்டு வீரன் கரடி.
சரி.